சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பாவங்கள் எப்படி நீங்கும்? பாகம் மூன்று. இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். தேவர்களும் மனிதர்களும் விலங்குகளும் செய்த தீய செயல்களுக்கு ஏற்ற பலன்களை யமன் அளிப்பான். இவ்வாறே சிவனடியார்களின் செயல்களால் உண்டான பாவ வகைகளை சிவஞானிகளாகிய குருமார் நீக்குவர். இதனை சிவ தர்மோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் முன்னூற்றி அறுபத்தி நான்காம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி இப்பாடலை காண்போம். விண் உள்ளார் நரர் மற்றை விலங்குமே பண்ணும் பாவ பலத்தை கொடுப்பவன் திண்ணமே யமன் தேசிகன் தீர்த்திடும் பண்ணில் பாவ விதம் சிவபத்தரும் என்பதாகும். இப்பாடலில் வரும் நரர் என்றால் மாந்தர் என்று பொருள். திண்ணம் என்றால் உறுதி, சிவபத்தர் என்றால் சிவனடியார், பண்ணில் என்றால் செய்தால், தேசிகன் என்றால் ஞான உபதேசம் செய்த குரு என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.